Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister.
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.
ஹலோ.
ஹலோ.
ரஞ்சிதா கதைக்கிறீங்க?
ஆமாம், நீங்கள்?
நான் வந்து மாரி செல்வராஜ் கதைக்கிறேன்.
யாருன்னு தெரியல பாய்.
இல்லை இல்லை, நீங்கள் ரஞ்சித் தானே?
நான் ரஞ்சித் இல்லை, ரஞ்சித் தம்பி தான் பேசுகிறேன்.
ஆ, ரஞ்சித்ர தம்பி, என் தம்பி பேசுவார் அப்போ.
அப்படியா? ஏன், என்ன என்ன விசேஷம்?
தம்பி தம்பி உங்க பேர் என்ன?
ஆ, என் பேர் துஷான்.
துஷானா?
ம்.
என் பேர் கூட துஷான் தான்.
அப்படிங்களோ? பாய், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் பாய் இல்லை, நான் கசாப் கடை வச்சிருக்கேன்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ உங்க மாமா கைப்பார் பார்க்குறீங்களா?
ஆ சரி, கொடுங்க போ.
ஹலோ மாமாவா?
ஹலோ மாமா.
என் பேர் சிரிப்பால சுத் சிரிப்பால.
சரி.
சிரிக்காதீங்க.
ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து கதைக்கிறோம், சரியா?
ஆ அப்படிங்களா? ஆ
எங்கிட்ட ஹையர் ஆஃபீஸர் வந்து முதல்ல பேசினாரு மாரி செல்வராஜ். தென்னை மரம்னு ஒரு படம் எடுத்ததுனால மாரி செல்வராஜ் ஆயிட்டாரு.
அப்படியோ?
ஹலோ,
ஆ சொல்லுங்க பாய்.
உங்களுக்கு தம்பி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
இல்லை பாய், அதானே இல்லை பாய்.
இல்லாதனால தான் இப்போ பிள்ளைகளுக்கு மெசேஜ் போட்டு தெரியுறீங்க. ஆ, இல்லாதனால தானே பிள்ளைகளுக்கு மெசேஜ் போடுற.
ஆமாம். ஏ
இந்த நம்பர்லேருந்து உங்கள் அண்ணன் நம்பர்லேருந்து என்ன மெசேஜ் போட்டிருக்க நீ?
என்ன என்ன மெசேஜ் போட்டிருக்கேன்?
பெரிய நல்ல ஒருத்தன் நீங்கள். என்ன மெசேஜ் போட்டீங்க தெரியும் தானே உங்களுக்கு?
நான் நல்லா கை நீங்க சொல்லுங்க, என்ன மெசேஜ் போடுறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
Hello, I am I am Kandaiah. கந்தையான்னு பேரை மாற்றி மெசேஜ் போட்டிருக்க. ஓ பாரு, வைக்கிற ஒரு ஷாருக் கான் சல்மான் கான் மாதிரி ஏதாவது போட்டு மெசேஜ் பண்ணலாம். கந்தையான்னு பேர் போட்டு மெசேஜ் பண்ணியிருக்கேண்ணே ஒரு பிள்ளைக்கு.
சரி, அப்படிலாம் இல்லை பாய்.
Hi, I am Kandaiah, I am very beautiful, I I am wearing saram and T shirt, would you like me அப்படின்னு போட்டிருக்க நீ.
அப்படியோ?
என்ன நீ அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் புத்தகத்தை படிச்சுட்டு அப்படி இங்கிலீஷில் போட்டியா நீ?
சரி சரி, இல்லை நான் அவ்வளோ பெருசாக இங்கிலீஷ் படிக்கல.
தெரியும், சட்ஜி இப்படி வச்சு அடிச்சிருப்பீங்க மெசேஜை.
பொடியெல்லாம் இல்லை பாய்.
ஏதோ பிள்ளை இருக்கு ரஞ்சித்துக்கும் உங்களுக்கும்.
சரி சரி, முக்கியமான விஷயம்னா டக்குன்னு சொல்லுங்க பாய். நான் எனக்கு பாக்கி இருக்கு அதான்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களை ரஞ்சித் தானே இருக்கா தானே, அவரே ரஜினியை வச்சு படம் எடுத்தாரு.
ஆமாம் பாய், ஜோக் பண்ணாங்க, டக்குன்னு சொல்லுங்க.
ஜோக்கில் சத்தியமா ஏன் நெருப்புடாக்கு பதிலாக கடுப்புடான்னு போடலாம், அந்த கருப்புடான்னு.
கடுப்புடான்னு போடுறேன்.
அது எங்கள் மண்ணே மாரி செல்வராஜுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. அவர் அவர் கதைப்பாரு கதைப்பாரு கட் பண்ணாதீங்க, கட் பண்ணால் கஷ்டம்.
ஹலோ ஹலோ, ஆ, நான் மாரி செல்வராஜ் பேசுகிறேன்.
ஹலோ, சரி, அப்படியே நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
இல்லை, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் பாட்டாக படிக்க போகிறோம். நீங்கள்
பாய் அப்படியே கொஞ்சம் கதைங்க பாய், முக்கியமான வேலை ஒன்று செஞ்சுக்கிருக்கேன், அப்படியே கதைங்க பார்ப்போம்.
சார் ஒன்றுக்கு போறீங்களா?
சரி சரி, ஒன்றுக்கெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, முதலாம் மாடி போனீங்களான்னு கேட்டாரு.
சரி சரி, இல்லை அப்படிலாம் இல்லை, நான் ஒன்றுக்கெல்லாம் பேச இல்லை.
அது முக்கியமான வேலை என்னன்னு சொல்லுங்களேன்.
அந்த அவனில் சாமான் கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் எடுத்துருந்தேன். டக்குன்னு நீங்கள் காய்ச்சிக்கிறீங்கன்னா நான் அவனில் சாமான் கொஞ்சம் போட்டுருக்கேன்.
ஆ, உங்களை கால் பண்ணி குழப்பிட்டு இருக்கோம், விளங்குதா?
விளங்குது விளங்குது, விளங்கலை.
நீங்கள் ஏன் குழம்புறீங்க? நீங்கள் ஏன் குழம்புறீங்க? உங்களை நாங்கள் ப்ராங்க் பண்ணிட்டு இருக்கோம்.
தயவுசெய்து நீங்கள் ப்ராங்க் பண்ணுறீங்களோ ப்ராங்க் பண்ணாமல் இருக்கீங்க, அது எனக்கு தேவைப்படாது. சரி பாய், நீங்கள் அப்படியே கதைங்க கொஞ்சம் நேரம். நான் கொஞ்சம் அவனில் சாமான் கொஞ்சம் போட்டுருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்துடுறேன்.
பாய் துசான், வைங்க பாய். உனக்கு கடைசி மட்டும் ஒரு பிள்ளையும் செட் ஆகுது.
Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister.
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.